Hi, நான் புண்ணியா. நான் ஒரு ஆர்கிடெக்ட். எனக்கு வந்து ஜிஹெச் ஜங்ஷனில் வச்சு ஒரு பஸ் ஆக்சிடெண்ட் ஆச்சு. பஸ் ஆக்சுவலி இடித்து என்னோடய ரிப்ஸ் உடஞ்சிச்சு, காலர் போன் உடஞ்சிச்சு, ஸ்பைனில் கிராக்கு, அப்புறம் பெல்விக் போன்ல எல்லாம் கிராக்கு, உள்ளெல்லாம் இன்டர்னல் ப்ளீடிங் எல்லாம் ஆச்சு. என்னை கேஜியில் கொண்டு வந்து அட்மிட் பண்ணாங்க. வித்தின் அ ஃபியூ மினிட்ஸ் என்னை வந்து சீக்கிரமாக எனக்கு வந்து எக்ஸ்ரே எடுக்கிறது எல்லாமே, அந்த இம்மீடியட் எமர்ஜென்சி எல்லாமே பண்ணியாச்சு. கேஜி வர முடியும் நான் கான்ஷியஸ் லாஸ் பண்ணல. ப்ரீத்திங்கும் கான்ஷியஸும் லாஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு ஒரு குறிக்கோளோட உட்காந்துட்டு இங்கே வந்தோடனே டாக்டர்ஸ் கிட்ட சொல்லிட்டு எனக்கு இங்கெல்லாம் நல்லா வலிக்குதுன்னு சொல்லும்போது அவங்க டக் டக்குன்னு எக்ஸ்ரே எடுத்தாங்க, சிடி எடுத்தாங்க, எல்லாம் எடுத்துட்டு இம்மீடியட்டாக அப்பாவும் அதுக்குள்ளே வந்தாச்சு. அப்பா கிட்ட என்னோட எங்கெல்லாம் என்னென்ன டேமேஜஸ்ன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சொல்லி எனக்கு லங்ஸில் வந்து ரிப்ஸ் ஏறி கொஞ்சம் பஞ்சர்ஸ் இருந்துச்சு, டயஃப்ரம் டேராக இருந்துச்சு, ஸ்ப்ளீன் டேமேஜ் ஆச்சு, லிவர் டேமேஜ் ஆச்சு. ஸோ இதெல்லாம் வந்து வீட்டில் அப்பா கிட்ட சொல்லியாச்சு. சொல்லி கொஞ்ச நேரத்துலேயே வந்து சர்ஜரிக்கு இம்மீடியட்டாக சர்ஜரி கொண்டு போயாச்சு. சர்ஜரி கொண்டு போய் ஒரு த்ரீ ஓ கிளாக் போல் ஷெகு சாரோட பேஷண்ட்டாக இதாக இருக்கேன். எனக்கு வந்து தர்மேந்திரா டாக்டர், ஷெகு சார் இன்னும் அஞ்சு டிபார்ட்மெண்ட்டில் வந்து பண்ணியிருக்காங்க. கவி I C U doctor Kavitha ma'am, Karthik sir, Jayashakeela ma'am. என்னை வந்து எனக்கு ஃபாஸ்ட் ரெக்கவரின்னு சொன்னாங்க. என்ன எனக்கு இம்யூனிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அங்கேருந்து எல்லா டாக்டர்ஸும் அதே மாதிரி தான். லைக் ஒரு வாந்தி எடுத்துட்டா கூட ஒரு ரெண்டு பேர் ஓடி வந்துடுவாங்க. டாக்டர்ஸ் நர்ஸ் எல்லாம் ஓடி வந்து அப்பயே என்ன எதுன்னு பார்த்துட்டு இன்ஜெக்ஷன் போடுறதா இருந்தாலும் மருந்து போடுறதுனால எல்லாமே கரெக்டாக அப்பப்போ ஆன் ஸ்பாட் ஆன் டாட் பண்ணிட்டு இருந்தாங்க எல்லாமே. வார்டில் வந்து ஒரு செவன் டேஸ் இருந்தேன். இங்கேயும் ரொம்ப நல்லாவே இதை பார்த்துக்கிட்டாங்க. எனக்கு டைமுக்கு ஃபுட்டு, எப்போ கூப்பிட்டாலும் நர்சஸ் ரொம்ப அவைலபிளாக இருந்தாங்க. அப்புறம் வந்து ஃபிசியோ டைம் டு டைம் அவங்க வந்து எக்ஸசைசஸ்ஸு அதெல்லாம் நிறையா சொன்ன சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த டென் டேஸில் இவ்வளோ ஃப்ராக்சர்ஸும் ஆனதுக்கப்புறம் டென் டேஸில் எனக்கு நடக்க வச்சாதான் இந்த ஹாஸ்பிட்டல் விட்டு உங்களை விடுவோன்னு சொல்லி எனக்கு டாக்டர்ஸ் ஃபர்ஸ்ட் டே ப்ராமிஸ் கொடுத்தாங்க. அதேமாதிரி டென்த்து டே நான் வார்டுக்கு வந்ததுக்கப்புறம் லெவன்த்து டே நான் நடந்தேன். எனக்கே நான் வந்து நல்லா நியர் டு நார்மலாக ஃபீல் ஆகுறேன். எல்லா டாக்டர்ஸுக்கும் thank you very much.
Fifty years of caring, fifty years of excellence. K G Hospital.